நம்ம எல்லாரும் அல்லாட்ட அதிகமாக துஆ செய்கிறோம். நம்ம எல்லாரோட மைண்ட்லையும் அல்லாஹ் நம்ம துவாவை வேகமாக ஏற்றுக்க மாட்டானான்னு ஒரு திங்கிங் ஓடிட்டே இருக்கும். உங்கள் துவாவை அல்லாஹ் வேகமாக ஏற்றுக்கணுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இன்ன அஸ்ரஅ துஆஇ இஜாபத்தன் தஅவது காயிபில் காயிப். நிச்சயமாக துஆக்களில் வேகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியது மறைவானவர் மறைவானவருக்கு கேட்கக்கூடிய துஆவாகும். மறைவானவர் மறைவானவருக்குன்னா எப்படி? உதாரணமா ஒருத்தர் அல்லாட்ட துஆ செய்கிறாரு, யா அல்லாஹ், இந்த வருஷம் யார் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்கிறாங்களோ அவங்களுடைய ஹஜ்ஜை நீ ஏற்றுக்கொள்வாயாக, அவருடைய பயணத்தை நீ லேசாக்குவாயாக அப்படின்னு துஆ செய்கிறாரு. இந்த இடத்துல இந்த மனிதருக்கு ஹஜ்ஜு செய்கிறவங்க யாருன்னு தெரியாது, ஹஜ்ஜு செய்கிறவங்களுக்கு இந்த மனிதர் யாருன்னு தெரியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம மறைவா இருக்காங்க. இந்த மாதிரி நமக்காக துஆ செய்கிறதோட மற்றவங்களுக்காக துஆ செஞ்சா அல்லாஹ் நம்மளோட துஆவை வேகமாக ஏற்றுக்கொள்கிறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம எல்லாருக்கும் துஆ செய்யணும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எனக்காகவும் அதிகமாக துஆ செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களையும் எல்லாருக்காகவும் துஆ செய்ய சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுடைய எல்லா துஆவையும் ஏற்றுக்கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.